நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தான் சொல்லணும். அதாவது மேரேஜோட கிளைமேக்ஸ் சீன் இதுதாங்க. அதாவது நம்ம மாறன் இருக்காங்கல்ல, மாறன் வந்து வீரா கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியில் பார்த்தா வீராவும் கண்மணியும் ரெண்டு பேருமே சேர்ந்து நாங்கள் வந்து உங்கள் கூட சேர்ந்து வாழ மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு அவங்க வீட்டுக்கே போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம வீரா இருக்காங்கல்ல, வீரா வந்து மணவரைக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே நேராக வந்து உட்காந்துடுறாங்க. உட்கார்ந்த உடனே ஐயர் வந்து சொல்கிறாங்க, இந்த தாலியெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு எல்லார்ட்டையுமே போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் கண்மணி வந்து சரின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போய் எல்லார்ட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஐயர் வந்து சொல்கிறாங்க, பொண்ணு கழுத்தில் மாலையை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அரவிந்த் வந்து போடுறாங்க. நீங்கள் வந்து மாப்பிள்ளை கழுத்தில் வந்து மாலையை போடுங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனேயும் அவங்களும் மாலையை போட்டு விட்றாங்க. ரெண்டு பேரும் மாலையை போட்டு விட்றாங்க. அடுத்து வந்து நம்ம கண்மணி இருக்காங்களே, எல்லார்ட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து தாலியை கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. முகூர்த்த நேரம் நெருங்கிருச்சு, தாலியை கட்டுங்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஐயர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அரவிந்த் வந்து தாலி எடுத்து கட்ட போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து வள்ளி தூரத்துலேருந்து கத்துறாங்க, ஏய் மாறா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்காங்க, என்னடா இப்படி கத்திக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. டக்குன்னு கட்டுறா தாலியை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு மாறன் வந்து யோசிக்கவே இல்லை. டக்குன்னு பையிலேருந்து தாலி எடுத்து டக்கு டக்குன்னு 3 முடிச்சு போட்டார். அதாவது கண்ணு வைக்கிற நேரத்துக்குள்ளே வந்து அவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். எல்லாருமே பயங்கரமாக வந்து ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து அரவிந்த் வந்து எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்ச உடனே நம்ம மாறன் வந்து சபதம் விட்டார்ல, நான் தான் வீரா கழுத்தில் வந்து தாலி கட்டுவேன் சொன்னேன்டா, கிளம்புடா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அரவிந்த் கிட்ட மாசா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. விறு விறுன்னு ராமச்சந்திரன் போனார். விறு விறுன்னு போயிட்டு என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவர் இருக்கார்ல, மாறனை போட்டு கன்னத்துலேயே அங்கேயே அடித்து கீழே கூட்டு வந்துடுறாரு. கீழே கூட்டு வந்தோடனையும் அவங்களோட அரவிந்தோட அப்பா வந்து சொல்கிறாரு, என்ன சம்பந்தி நீங்கள் நினச்சதை சாதிச்சிட்டிங்க போல், என் பையனுக்கு பேசி முடிச்சுட்டு கடைசியில் உங்கள் பையன் தாலி கட்டிட்டான், நீங்கள் என்ன குடும்பமாக தான் சேர்ந்து பண்ணியிருக்கீங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து கேட்குறாங்க. ஐயா கொஞ்சம் பொறுமையாக இருங்க சம்பந்தி, எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, இந்த விஷயம் என்ன எப்படி நடந்துச்சு ஏது நடந்துச்சு எனக்கு ஒன்றுமே புரியலை, நானும் உங்களை மேடம் திகச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சம்பந்தி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா முதலே சொல்லியிருக்கணும், வீரா வந்து எங்கள் வீட்டுக்கு தான் நான் வந்து மருமகளாக போகிறேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தா நாங்களே ஒதுங்கியிருப்போம். அதை விட்டுவிட்டு இத்தனை பேர் முன்னாடி எங்களை வச்சு அவமானப்படுத்திட்டீங்களே, அவங்க இனிமேல் உங்கள் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது, உங்கள் சவகாசமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அரவிந்த் ஃபேமிலி வந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம இவர் இருக்கார்ல, திருப்பி ராமச்சந்திரனுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. இப்படி பண்ணிட்டீங்களா, உன்னை பிள்ளையா பெற்றதுக்கு நான் ஏதாவது செஞ்சுருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் கன்னத்திலே அரைஞ்சிடுறாரு. அரைஞ்சிட்டு கல்யாண பொறுப்பு பொறுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு வாண்ட கொடுத்தேன் பத்தியா, என்னோட புத்தியை வந்து செருப்பாலே அடிச்சுக்கிறோம்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க, அண்ணா என்னண்ணே அவனை பற்றி அப்படி பேசிக்கிட்டு இருக்க, நீ வந்து மட்டும் கரெக்டானே, இவ்வளோ காசு காரு நகை எல்லாம் கொடுத்துட்டு வீரா வந்து விற்க பார்த்துருக்க, இதெல்லாம் நல்லதானே, அவனை விட வந்து 1000 மடங்கு நல்லவனே நம்ம மாறன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வள்ளி இதெல்லாம் உன்னால தானா, எனக்கு தெரியும், நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போதே தெரியும் இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்ட்டு, பாரு உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு கொளுத்த போகிற மாதிரி எனக்கு இருக்கிற கோபத்துக்கு அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம சொல்கிறாங்க, நம்ம கண்மணி வந்து உள்ளே வராங்க. ஆமாம்மா ஆமாம்மா இதெல்லாம் கூட்டு செய்தான் போல், எல்லாருமே சேர்ந்து என்னோட தங்கச்சியோட வாழ்க்கையை வந்து சீரழிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா கண்மணி கொஞ்சம் நேரம் அமைதியாக இருமா, என்ன ஏதுன்னு விசாரிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் என்னம்மா அமைதியாக இருக்கிறது, எங்கள் ஃபேமிலியில் வந்து 2 பேர்த்த காரை வச்சு ஏற்றி கொன்னவன் இவன், இவனுக்கு போய் என்னோட தங்கச்சி வந்து கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி மாமா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ இருடி, கொஞ்சம் இருடி, பொறுமையாக இருடி, பேசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீராவோட அம்மாவும் சொல்கிறாங்க. இனிமேல் என்னம்மா பேசுறது, இனிமேல் வந்து பேசுறதுக்கு எதுவுமே கிடையாதுமா, இனிமேல் ஒன்றும் பேச்சே கிடையாது. இப்போ வந்து வீரா காலத்தில் அந்த தாலி இருக்கக்கூடாது, அந்த தாலியை வந்து அத்து எரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து கண்மணியோட அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னடி பேசிக்கிட்டு இருக்க, லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, இத்தனை பேருக்கு முன்னாடி வந்து வீரா கழுத்தில் வந்து தாலி கட்டியிருக்கான், அப்படி இருக்கும்போது அவன் தான் இவனோட ஹஸ்பண்ட். ஆயிரம் இருந்தாலும் ஆயிரம் பேர் ஆயிரம் ஆயிரம் விதமாக பேசுவாங்க. இப்போ சப்போஸ் அந்த தாலியை கலட்டி எறிஞ்சாலும் அடுத்த கல்யாணம் நடந்தாலும் வீராக்கு அது ரெண்டாம் நேரம் கல்யாணமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பிரச்சனை இருக்கிற ஃபேமிலி தான் அடுத்து கல்யாணத்துக்கு வருவாங்க. அவ்வளோதாண்டி என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனி என்ன ஆனாலும் பரவாயில்ல, மாறன் தான் அவரோட வீட்டுக்காரன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அம்மா அதெல்லாம் தேவையில்லைம்மா, வாழா வெட்டியா வீட்டிலேயாவது இருக்கட்டும், ரெண்டாவது கல்யாணம் எதுவுமே பண்ண வேண்டாம், அவள் சும்மா நம்ம வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் இவனுக்கு வந்து மனைவியாக இருக்கிறதுக்கு வந்து எனக்கு விருப்பமே கிடையாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து கண்மணி கோவப்பட்டு ஒரு வீரா கிட்ட போகிறாங்க. வீரா சொல்கிறத கேளு, அந்த தாலி கலட்டி அவன் மூஞ்சிலே எரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீரா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டில் அமைதியாக இருக்க, ஒழுங்காக கலட்டி எரிடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அமைதியாக இருக்காங்க. நீ இப்போ எரிய போறியா இல்லையான்னு சொல்லிட்டு தாலி பிடிச்சி அக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம வள்ளி வந்து மாசம் என்ட்ரி கொடுக்காங்க. நிறுத்திடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஷாக் ஆகி பார்க்காங்க நம்ம கண்மணி, என்னடி நம்ம நிறுத்திட்டின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ தைரியம் இருந்தால் அவளோட கழுத்தில் இருக்கிற தாலியை நீ அப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவள் என் தங்கச்சி, நான் என்னன்னாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்னன்னாலும் பண்ணிக்கோ, ஆனால் அவள் கழுத்தில் இருக்கிற தாலி மாறன் கட்டினது, அதை வந்து நீ அக்குறதுக்கான ஒரு உரிமை கிடையாது, அது அவளோட உரிமை. அவள் வந்து தாலி வச்சுக்கிறதா இல்லை கலட்டுறதான்னு அவள் தான் முடிவு பண்ணணும். அதை விட்டுட்டு நீ ஒரு பொண்ணோட கழுத்தில் போய் தாலி அப்பியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவங்களுக்கு ஒன்றுமே பேச முடியல, அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கை எடுக்க போறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து கத்துறாங்க. கண்மணி வந்து பயத்திலே கையை எடுத்துடுறாங்க. அடுத்து வந்து நம்ம இவங்க வள்ளி தான் சொல்கிறாங்க, வீரா பேசுமா, நீ சொல்லுமா, உனக்கு வந்து மாறன் கூட விருப்பம் இருக்கா இல்லையாமா இருக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் அதுக்கடுத்து முன்னாடி வராங்க நம்ம வீரா. வந்துட்டு நீ சொன்னதை செஞ்சு காட்டிட்டல பரவாயில்ல, நான் அந்த தாலியை கலட்ட போகிறதில்ல, ஆனால் இந்த தாலி தான் உன்னை இனிமேல் பழி வாங்க போகுது, நீ ஒவ்வொரு செகண்டும் நீ என் கையில் வந்து பழி வாங்குவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து கண்மணி சொல்கிறாங்க, இனிமேல் என்ன அவனை பழி வாங்க போகிற, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நம்ம அந்த வீட்டுக்கே போக வேண்டாம், நானும் இனிமேல் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன், நீ அந்த வீட்டுக்கு போக மாட்டே, வா நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கண்மணியோட அம்மா வந்து என்னடி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நீ அமைதியாரு, இல்லைன்னா உன் பொண்ணை வந்து நீ பொணமாக தான் பார்ப்ப அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ராகவன் வந்து சொல்கிறார், அப்பா என்னப்பா இவ்வளோ இப்படி சொல்கிறா, அதாவது சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, என்னடா பேசுறது, இவனை அதான்டா சின்ன வயசுலேருந்தே குடும்பத்தோட சேர்க்காம இருந்தேன், இப்போ சேர்த்திங்க என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னு பார்த்தியா, இனிமேல் என்னால் ஒன்றும் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. வாடி வீரா போவோம், இனிமேல் இவங்க சவகாசமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கண்மணி இழுத்துட்டு எல்லாருமே அவங்களோட வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.